Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு புடலங்காய் கூட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து இங்கே பாருங்கள், புடலங்காய் வாங்கி அரை கிலோ வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு ஒரு கப்பு வச்சுருக்கேன். கடுகுளுந்த பருப்பு தேவை, கருவேப்பிலை தேவை, வரமிளகா தேவை, வெங்காயம் தேவை, இது வந்து தேங்காய் பூ கொஞ்சம் தேவை. நம்ம எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து இதில் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். நல்லா சூடு வரட்டும். ஆயில் வந்து சூடு வந்துருச்சு. நம்ம வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். அது பொரியட்டும். இப்போ மிளகாயையும் பிச்சு போட்டுருவோம், கருவேப்பிலையும் போட்டுருவோம், வெங்காயத்தையும் போட்டுருவோம். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இந்த புடலங்காய் அதில் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து புடலங்காயை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு வதப்போம். உப்பு போட்டுருவோம். உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு ரொம்பவும் கம்மியாக தான் போடணும், ரொம்ப போட்டால் கச்சி போயிடும். அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டால் வேணுன்னா போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம அப்படியே வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு சிம்மிலே வைங்க, அப்படியே வேகும். புடலங்காவை வந்து கொஞ்சோண்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறது நல்லது, கொஞ்சம் பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்ப ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சா அந்த தண்ணியே வேற்று வேற்று ஊற்றி நல்லா வெந்துடும். கிண்டி விட்டுக்கோங்க, அடிக்கடி கிண்டி விட்டுக்கணும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வெந்து வதங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து கடலைப்பருப்பை போட்டுடலாம். போட்டு ஒரு கிண்டு கிண்டிடுவோம். கிண்டிட்டு தேங்காய் பூவை போட்டு இறக்க வேண்டியதுதான். நம்ம வந்து தேங்காய் பூவை போட்டுருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் பூவை போடணும். போட்டு நம்ம வந்து அந்த பச்சை தேங்காய் பூ வாடாமல் அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக அதை கிண்டிட்டு இறக்கிட வேண்டியதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.